அந்த அனைத்து நிலை வருவாய் துறை அலுவலர்களுக்கும் கடுமையான பணி நெருக்கடியும் மன உளைச்சலும் ஏற்பட்டிருக்கு. மாவட்ட கலெக்டர்கள் மூலமாக எங்களுக்கு வந்து சார்நிலை அலுவலர்களை வந்து வதைக்கிறாங்க. அப்படி வதைக்கிறதுன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு டார்ச்சராக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவங்க மெயினாக சொல்கிற அந்த மன உளைச்சலும் அவங்களுக்கான அந்த பணி நெருக்கடி, பணி சுமை, ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு வகையான, அவங்களுக்கு ஏற்கனவே நார்மலான சில பணிகள்னு ஒன்று இருக்கும். அந்த பணிகளும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கூட கொஞ்சம் அதுவும் பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கும். இந்த 1 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் இந்த வேலையை பார்க்க சொல்லலாம், பிரச்சனை இல்லை. காலைல 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இந்த வேலையை பார்க்க சொல்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு எங்களை வற்புறுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. இது மூலமாக குழந்தைகளுக்கு உணவு வழங்குற பணி கூட பாதிச்சிருக்கு அப்படின்னு மேற்கோள் காட்டுறாங்க அவங்க. கேரள மாநிலத்தில் ஒரு ஆசிரியர் ஒருத்தர் வந்து இந்த S.I.R சரிபார்ப்பு பணியில தான் அவரும் ஈடுபட்டிருக்கிறாரு. அவரு வந்து இந்த பணிச்சுமை காரணமாக தற்கொலை பண்ணியிருக்கிறாருன்ற செய்திகள் வருது. இன்னொரு பக்கம் ராஜஸ்தானில் அதே மாதிரி ஒருத்தர் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற வருது. கும்பகோணத்தில் ஒரு ஊழியர் வந்து அவங்களோட மேலதிகாரிகள் ஏதோ இந்த S.I.R பணிகளின் போது மேல தவறு சொல்லிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்தினால விஷம் குடிச்சிட்டாங்க, இப்போ ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இந்த மாதிரியான அதாவது மன அழுத்தங்களின் காரணமாக தற்கொலை முயற்சியில் ஈடுபடுதல் அப்படிங்கிற செய்திகள் ஒரு பக்கம் இப்போ தலை தூக்கி இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு மக்கள் பிரச்சனையாக அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அது பிரச்சனைன்னு சொல்லி கிடையாது. ஆனால் வந்து மக்கள் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸை ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து S.I.R விவகாரம் தான். இந்த வாக்காளர் தீவிர சீர்திருத்தம் அப்படிங்கிற அந்த கணக்கெடுப்பு, அது நிறைய ஒரு சீர்திருத்தம் பண்ணுறது அப்படிங்கிறது, அதாவது இறந்து போன வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறது அப்படிங்கிறதும், ஒருத்தருக்கே வந்து ஒரு 2 இடங்களில் வாக்களிப்பதற்கான முகாந்திரம் இருக்கும் பட்சத்தில் அதில் ஒன்றை சரி செய்து ஒரு இடத்துல மட்டும் வாக்களிக்கிற மாதிரியான ஒரு மாற்றங்களை கொண்டு வரதுக்குமாக இந்த S.I.R பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஏற்கனவே நம்ம இந்தியாவில் நடத்தப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். பட் ப்ரீவியஸ்லி ஒரு ஆஃப்டர் 20 இயர்ஸ் இப்போ நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் இப்படி நடக்கிற விஷயங்களை வந்து மக்கள் கொஞ்சம் ஒரு குழப்பமான ஒரு விஷயமாக பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற நடைமுறை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை ஃபீல் பண்ணுறாங்க. இதை ஆளும் கட்சி தரப்பில் மக்களினுடைய இந்த கருத்துக்களை அவங்க மேற்கோள் காட்டியும் பேசுகிறாங்க. இது தொடர்பான வழக்குகள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இங்கே இருக்கிற ஆளும் திமுக அரசு எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இதில் முக்கியமான பிரச்சனைகள், இது ஒரு பக்கம் மக்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனைகள், அவங்களுக்கு ஒரு தெளிவான ஃபார்மேட்ஸ், அதை தெளிவாக இதை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லப்படுறதில்ல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இந்த பணிகளில் ஈடுபட்டிருக்கிற பிஎல்ஓக்களுக்கே ப்ராப்பரான ஒரு நாலேஜ் இல்லை இதை பற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம், அவங்களுமே கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கிறாங்கன்ற மாதிரியான விஷயங்கள். அதுக்காக தான் வந்து கூடவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் கூடவே போகிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கிற சுச்சுவேஷன். ஸோ அதாவது இந்த S.I.R பணியை சுற்றி ஒரு 2-3 பிரச்சனைகள் பிரதானமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதில் தான் நான் சொன்ன இந்த மக்களுக்கு குழப்பம் விளைவிக்கிற விஷயங்கள், அவங்களுக்கு போதிய ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது, ஒரு தெளிவான தகவல்கள் போய் சேராமல் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம், இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இதில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சங்கடங்கள், மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது. இப்போ இன்றைக்கி நம்ம முக்கியமாக அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அதற்கு பின்னாடி ஆளும் தரப்பு மேலேயே ஒரு குற்றச்சாட்டு எதிர்கட்சிகளால் முன்வைக்கப்படுது. அதனால் அதை பற்றி பார்க்க வேண்டியிருக்கிறதுனால நம்ம இந்த பிரச்சனையை தான் கொஞ்சம் டெப்த்தாக பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா S.I.R பணிகளில் குறிப்பாக இந்த வருவாய்த்துறையில் இருக்கிற அலுவலர்களும் அங்கன்வாடி ஊழியர்களும் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. இது எல்லோருக்கும் ஓரளவு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். வருவாய்த்துறையில் இருக்கிற அந்த டிபார்ட்மெண்ட்ஸை சேர்ந்த அலுவலர்கள் அண்டு அதாவது அங்கன்வாடி மையங்களில் இருக்கிற, அதாவது நம்ம ஊர் இதில் சொல்லணும்னா பால்வாடியிலலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து விநியோகிக்கிற ப்ராசஸ்லாம் ஈடுபட்டு அண்டு வருவாய்த்துறை அலுவலர்கள் அவங்களும் வந்து இந்த ஃபார்ம்ஸை எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிற முதற்கொண்டு ஒரு விளக்கங்களை மக்களுக்கு கொடுக்கறது, அந்த ஃபார்மை விநியோகம் பண்ணுறதும் அண்ட் அதை ஃபில் பண்ண ஃபார்மை வாங்கி அதை வந்து கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணுறதும் வந்து இந்த அங்கன்வாடி பணியாளர்களும் வருவாய்த்துறை அலுவலர்களும் ஈடுபட்டுருக்கிறாங்க. ஸோ ப்ராசஸ்ன்றது இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து பொதுவாகவே சிஸ்டமேட்டிக்காக என்னென்னா, இப்போ இதற்காக வந்து தேர்தல் ஆணையம் தரப்பில் தனியாக ஊழியர்களாக நியமிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அந்தந்த மாநில அரசு ஊழியர்களே தான் வந்து ஒரு சாரார் வந்து இதில் பயன்படுத்தப்படுவாங்க. ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், இந்த மாதிரி வருவாய்த்துறை அலுவலர்கள் இவங்கெல்லாம் பயன்படுத்தப்படுவாங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ தமிழ்நாட்டிலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் நான் சொன்னது போல் இங்கே பணியாற்றும் ஊழியர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போது ஒரு டாக் ஆஃப் the டவுனாக இருக்கிற ஒரு பிரச்சனை. இதில் குறிப்பாக சொல்லணுன்னா, இன்னையிலேருந்து இல்லை S.I.R பணிகளில் ஈடுபட மாட்டோம்னு சொல்லி அவங்க முன்கூட்டியே அறிவித்து, அது போலவே இன்னையிலேருந்து அந்த அத்தகைய நிலைப்பாட்டிலையும் இருக்கிறாங்க. அந்த S.I.R பணிகளில் ஈடுபடாமல் இருக்கிறாங்க. அதுக்கான காரணங்களாக அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அது என்னென்னா, வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்த பணியை வந்து ஒரு உரிய திட்டமிடல் இல்லாமல், பயிற்சி அளிக்காமல், கூடுதல் பணியிடங்கள் மற்றும் நிதி ஒதுக்கீடு எதுவும் பண்ணாமல் அவசர கதியில் பண்ணுறாங்க. அதாவது அவங்க சொல்கிறது பார்க்கும் பொழுது ப்ராப்பர் பிளான் இல்லை, இதில் ப்ராப்பர் ட்ரைனிங்கும் கொடுக்கல. இதில் தேர்தல் ஆணையம் தரப்புலேருந்து ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. இப்போ அரசு தரப்புலேருந்தும் தேர்தல் ஆணையம் இவங்கெல்லாம் சேர்ந்து இதுக்கான ஒரு கிளாஸ்லாம் ரெடி பண்ணி அதில் வேலை செய்ய போகிறவங்க, களத்தில் இறங்கி வேலை செய்ய போகிறவங்களுக்கு இதுதான்ப்பா இந்த ஃபார்மு, இந்த ஃபார்மில் இப்படி இப்படிலாம் ஃபில் பண்ணணும், மக்களுக்கு நீங்கள் இதை சொல்லி புரிய வச்சு இப்படி இப்படிலாம் ஃபில் பண்ணி வாங்குங்க, இப்படிங்கிற மக்கள் இந்தந்த மாதிரியான டவுட்லாம் கேட்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அந்தந்த டவுட்டுகளுக்கான பதில்கள் என்னென்ன, உரிய விளக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறது சம்மந்தமாக ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான கிளாஸஸ்லாம் வந்து கண்டக்ட் பண்ணப்படலை ப்ராப்பராக அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அதனாலேயே ஒரு குழப்பம், ஒரு பிஎல்ஓக்களுக்கே தெளிவில்லாமல் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கிய பிரச்சனையாக சொல்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உரிய நிதி ஒதுக்காதது, அவங்களுக்கான ஏற்பாடுகள் பண்ணி கொடுக்காதது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அவங்களுக்கான அந்த கன்வீனியன்ட் ஃபீஸஸ்லாம் இல்லை, செலவுகளுக்கான இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கல அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து அரசு தரப்புக்கிட்ட தான் கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கும். அந்த அனைத்து நிலை வருவாய் துறை அலுவலர்களுக்கும் கடுமையான பணி நெருக்கடியும் மன உளைச்சலும் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி ஏற்கனவே தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிகிட்ட நாங்கள் முறையீடு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத மேற்கோள் காட்டுறாங்க. இப்போ என்னடா திடுதிப்புன்னு இப்படி ஒரு முடிவு பண்ணி ஒரு போராட்டத்தில் இறங்கிட்டாங்க, இல்லை S.I.R பணியில் ஈடுபடாமல் விட்டுட்டாங்க. இவங்க என்னடானா தேர்தல் ஆணையம் வேறு ஒரு மாதத்துக்குள்ளே இதை முடிக்கணும், இப்போ டிசம்பர் 4 வரைக்கும் தான் டைம் சொல்லியிருக்கிறாங்க, இப்போ அதுக்குள்ளே முடிக்கும், இவங்க வேறு வேலை நிறுத்தம்ன்றாங்க திடுதிப்புன்னு அப்படின்னு மக்கள்லாம் நினைக்கலாம். பட் அவங்க வந்து ஏற்கனவே தலைமை தேர்தல் அதிகாரிக்கிட்ட முறையிட்டிருக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி முறையிட்டும் எந்த சேஞ்சஸும் வரல. மாவட்ட கலெக்டர்கள் மூலமாக எங்களுக்கு வந்து இந்த சார்நிலை அலுவலர்களை வந்து வதைக்கிறாங்க, அப்படி வதைக்கிறதுன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு டார்ச்சராக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
அவங்க மெயினாக சொல்கிற அந்த மன உளைச்சலும் அவங்களுக்கான அந்த பணி நெருக்கடி, பணி சுமை. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு வகையான, அவங்களுக்கு ஏற்கனவே நார்மலான சில பணிகள்னு ஒன்று இருக்கும். அந்த பணிகளும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கூட கொஞ்சம் அதுவும் பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கும். இப்போ இதுக்கான டைம் ஒதுக்கி இந்த பணிகளையும் பார்க்கணும். நீங்கள் இத்தனை நாளுக்குள்ளே இத்தனை ஃபார்ம்ஸை வந்து நீங்கள் கொடுத்துருக்கணும், இத்தனை ஃபார்ம்ஸை வந்து திரும்ப ஃபில் பண்ண ஃபார்ம்ஸை கலெக்ட் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது, கொஞ்சம் பணி சுமையாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது அப்படின்றாங்க. இதில் ஓட்டுச்சாவடி அலுவலராக பணிபுரிவோர் உட்பட அனைத்து அலுவலர்களும் சங்கங்களும் இந்த போராட்டத்தில் பங்கேற்க முடிவு பண்ணி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வருவாய்த்துறை அலுவலர்கள் ஒரு பக்கம், ஆசிரியர்கள் இவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா, வருவாய்த்துறை அலுவலர்கள், இங்கே அங்கன்வாடி ஊழியர்கள் அவங்களும் இருக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க இதில் எஸ்பெஷலி அப்படின்னு பார்க்கும் பொழுது, வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தின்படி அந்த திருத்த படிவம் வழங்குறது, பூர்த்தி செய்த படிவத்தை வாங்கி கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான பணிகளை எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. மதியம் 1 மணியிலிருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் தேர்தல் பணியை பார்க்க சொல்லலாம் வேணும்னா. ஏன்னா அங்கன்வாடியில் வந்து காலையில் குழந்தைங்கள கொண்டாந்து விடுவாங்க, மதியானம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ காலையிலேருந்து அந்த மதியானம் ஒரு 1 மணி வரைக்கும் குழந்தைங்கள பார்த்துக்க வேண்டிய ஒரு வேலைன்னு ஒன்று இருக்கும். அவங்க குழந்தைங்களுக்கான சமையல்லாம் சமைச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட வேண்டியது அப்படிங்கிற வேலையெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த 1 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் இந்த வேலையை பார்க்க சொல்லலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் காலைல 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இந்த வேலையை பார்க்க சொல்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு எங்களை வற்புறுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. இது மூலமாக குழந்தைகளுக்கு உணவு வழங்குற பணி கூட பாதிச்சிருக்கு அப்படின்னு மேற்கோள் காட்டுறாங்க அவங்க. இதில் அவங்க கணக்கீடுபடி அவங்க சொல்கிறது என்னென்னா, ஒரு 54,000 மையங்கள், அதாவது அங்கன்வாடி மையங்கள், மினி மையங்கள் அப்படின்னு சொல்லி 54,000 மையங்கள் செயல்படுது. 70,000 பேர் வரைக்கும் வேலை செய்கிறாங்க. இதில் 80% பேரை இப்போ ஓட்டுச்சாவடி அலுவலராக நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த 70,000 பேர்த்தில் ஒரு 80% பேர் வந்து இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க. மீதி இருக்கிற ஒரு 20% பேர் தான் பிரதானமாக இருக்கிற வேலைகளை பங்கீடு அவங்களுக்குள்ளே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த 20% பேருக்கான பணி சுமையும் அதிகரிச்சிருக்கு. ஸோ இவங்களுக்கும் இந்த வேலையும் கொஞ்சம் பணி சுமையாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸை இந்த ஊழியர்கள்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது சில பேர் சொல்கிறாங்க, இது வந்து இது S.I.R பணி வந்து தொடங்கிய நாளின் போதே இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, இதெல்லாம் நீங்கள் அப்போவே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சில கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பார்வை என்னென்னா, எடுத்த உடனே சரி தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க, அரசு ஒரு பக்கம் அதை எதிர்த்தாலும் கூட அதுக்கான ஆக்ஷன்ஸ்லாம் அது அமல்படுத்தப்பட்டிருக்கு. அமல்படுத்தப்பட்டதுனால அரசாங்கமும் அதுக்கான ஊழியர்களை சரின்னு அந்த வேலையை பாருங்கன்னு சொல்லி பண்ணி அவங்க தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டில் இந்த வேலையை பார்க்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ சுச்சுவேஷன்ஸ் அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க இந்த முடிவுகள் எடுக்கிறதுனால அவங்க இந்த வேலையில் ஈடுபட வேண்டியதாக தான் இருக்குது. ஆனால் அப்படி சரி ஓகே இதெல்லாம் பண்ணிடலான்ற ஒரு மனநிலையோடு இறங்குனவங்களுக்கு இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் ஒரு மாதிரி அவங்க மன அழுத்தமாக ஃபீல் பண்ணுறதுனால இப்போ இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயந்தான் புரிந்து கொள்ளப்படுகிறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மன அழுத்தங்கள் வந்து எந்த அளவிற்கு போகிறது அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. அதற்கு சில தற்கொலைகள் பதிலாக இருக்குது. கேரள மாநிலத்தில் ஒரு ஆசிரியர் ஒருத்தர் வந்து இந்த S.I.R சரிபார்ப்பு பணியில் தான் அவரும் ஈடுபட்டிருக்கிறாரு. அவரு வந்து இந்த பணிச்சுமை காரணமாக தற்கொலை பண்ணியிருக்கிறாருன்ற செய்திகள் வருது. இன்னொரு பக்கம் ராஜஸ்தானில் அதே மாதிரி ஒருத்தர் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற வருது. கும்பகோணத்தில் ஒரு ஊழியர் வந்து அவங்களோட மேலதிகாரிகள் ஏதோ இந்த S.I.R பணிகளின் போது திட்டிட்டாங்க இல்லை தவறு சொல்லிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்தினால விஷம் குடிச்சிட்டாங்க, இப்போ ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இந்த மாதிரியான அதாவது மன அழுத்தங்களின் காரணமாக தற்கொலை முயற்சியில் ஈடுபடுதல் அப்படிங்கிற செய்திகள் ஒரு பக்கம் இப்போ தலை தூக்கி இருக்கு. இது எந்த அளவுக்கு அதிகமாகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது S.I.R பணிகளால தான் ஏற்படுதுன்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ற கேள்வி வரலாம். ஆனால் செய்திகள் அப்படி வருது அப்படின்றத நான் சொல்கிறேன். பட் உரிய விசாரணைப்படி தான் அந்த மரணங்கள், தற்கொலைகளின் பின்புலம் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும். அது ஒரு பக்கம் வச்சிடலாம். ஆனால் இது S.I.R பணிகளின் போது நடக்கிறதுனால இது மன அழுத்தங்களின் வாயிலாக அது காரணமாக நடப்பதாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா வரிசையாக இதில் ஈடுபடுபவர்கள் மரணிக்கிறார்கள், அது தற்கொலையாக இருக்கிறது அப்படின்ற இடத்துல அது மோரோவர் வேலை செய்கிறவங்களும் இதில் பணியாற்றுபவர்களும் எங்களுக்கு மன உளைச்சலாக இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ அதனோடு தான் பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த மரணங்களை வந்து இந்த S.I.R பணிகள், மரணங்களுக்கு S.I.R பணிகள் காரணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறவங்க முன்வைக்கிற வாதமாக இருக்குது. அது என்னென்ன, ஸோ இதெல்லாமே அது ஒரு பக்கம் விசாரணைகள்லாம் முடியும் போது அதனுடைய முழு தகவல்களை பார்க்கலாம். இப்போது இதில் நான் முன்னாடியே சொன்னேன், இதில் ஆளும் கட்சி வந்து இந்த S.I.R பணிகளில் இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள்லாம் வந்து வேலை நிறுத்தம், அதாவது S.I.R பணியில் ஈடுபட மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி ஆளும் அரசு இருக்குது, அதாவது திமுக அரசு இருக்குது அப்படின்றது ஒரு டாக் ஒன்று போகுதுன்னு சொன்னேன் இல்லையா? அது எந்த வகையில் அப்படின்னா, இங்கே திமுக அரசு, ஆளும் திமுக அரசுன்றது S.I.Rக்கு எதிராக தான் குரல் கொடுத்துட்டு வராங்க. ஸோ அவங்க குரல் கொடுத்து பல முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டாங்க. ஆனால் இந்த S.I.R பணிகளை அந்த முயற்சிகள் எதுவும் தடுத்து நிறுத்துகிற மாதிரி இல்லை. ஸோ அவங்களுடைய முயற்சிகளின் ஒரு அடுத்தபடியாக, ஒரு அடுத்த அஸ்திரமாக இந்த ஊழியர்களை அரசே தூண்டிவிட்டு இப்படி S.I.R பணிகளை செய்ய மாட்டோம்னு சொல்ல வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு நான் வைக்கலை, பாஜகவை சேர்ந்தவர்கள் வைக்கிறாங்க. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்வைக்கிறாங்க. இது போன்ற பாஜக முக்கிய தலைவர்கள்லாம் இதை முன்வைக்கிறாங்க. இது வந்து அவங்க அரசியல் காரணங்களுக்காகவோ அல்லது எதுக்காகவோ அவங்க ஒரு பக்கம் இந்த இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அதே நேரம் இந்த பக்கம் இந்த ஊழியர்களினுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது, அவங்க உண்மையிலேயே இப்படிப்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்களான்னு களத்துக்கு போய் அவங்கக்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி என்னப்பா ஏதுன்னு சொல்லி அதையும் கேட்டுட்டு இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இவங்க சொல்கிற விஷயங்களும் கொஞ்சம் யோசிக்க வைக்கணும். இது எல்லாத்துக்கும், இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் பிரதான காரணம் என்னென்னா இந்த குறுகிய காலத்துக்குள்ளே இதை முடிக்கணும் அப்படிங்கிறது தான். எதுக்குங்க இந்த குறுகிய காலம்? இன்னும் கொஞ்சம் டைம் தான். ஏன் இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஒரு 3 மாதம் முன்னாடி, குறைஞ்சபட்சம் 3 மாதம் முன்னாடி இல்லை 6 மாதம் முன்னாடியாவது ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். கடந்த காலங்களில் S.I.R பணிகள் நடந்ததுன்னு சொல்கிறவங்க எல்லாம், அதாவது S.I.R வேணும்னு சொல்கிறவங்க, S.I.R வேணும் தான், ஆனால் இந்த குறுகிய காலத்துக்குள்ளே என்ன ஒரு மாதத்துக்குள்ளே பண்ண முடியாதா அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாம் கடந்த காலத்தில் இந்த S.I.R பணிகளின் போது எந்த அளவிற்கான காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த பணிகளுக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டிப்பாக நினைவுபடுத்திட்டு தானே பேசணும். ஏன்னா நம்மக்கிட்டே பேசுகிற சில மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் சொல்கிற விஷயங்கள், கடந்த காலங்கள்லாம் S.I.R பணிகளுக்கு 3 வருஷம் வரைக்கும் டைம் கொடுத்துருப்பாங்க, குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது டைம் இருக்கும். அப்போது அத்தனை காலமாக எடுத்து செய்ய வேண்டிய பணியை நீங்கள் ஒரு மாதத்தில் ஒரு 30 நாள் 40 நாளுக்குள்ளே முடிக்க சொன்னீங்கன்னா அந்த கீழே வேலை செய்கிறவங்களோட மனநிலை என்னன்னு புரிஞ்சுக்க வேண்டாமா? அவங்களுக்கும் குடும்பம் குழந்தைங்களாம் இருக்கிறாங்க, தனிப்பட்ட அவங்களுக்கான குடும்ப சுமைன்னு ஒன்று இருக்குது, ஏற்கனவே வேலை செய்கிற அந்த பணியினுடைய சுமைன்னு ஒன்று இருக்குது. இதுக்கு நடுவில் இந்த சுமையை கொண்டாந்து நீங்கள் அவங்க தலையில் வச்சிங்கன்னா அவங்க என்ன தான் பண்ணுவாங்க பாவம்ன்ற வாதம் தான் கொஞ்சம் இந்த இடத்துல அவங்க தரப்புல இருந்து முன்வைக்கப்படுற ஒரு விஷயம். இப்போது இதுக்கு ஆளும் தரப்பு தான் தூண்டி விடுது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அரசியல் காரணங்களாக பாஜகவினர் முன்வைக்கிறாங்க. இப்போ இதை ஆதரிக்கிற அதிமுக சைட்லேருந்தும் சிலர் சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன், ஆதரவாக பேசுபவர்கள் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க மேற்கோள் காட்டுறது இதில், ஏன்னா இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க ஒரு பக்கம் போராடினாலும் நீங்கள் போராடக்கூடாது, பணிகளை செய்யணும், பணிகளுக்கு திரும்பணும் அப்படின்னு தலைமை செயலர் அவர் வந்து அவருடைய உத்தரவாக பிறப்பிக்கிறார். உங்களோட ஊதியம் கட் செய்யப்படும் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது not only for this, இன்னும் சில அரசு ஊழியர்களுடைய போராட்டங்கள், ஊதிய உயர்வு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வச்சு போய்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி அவர் சொல்கிறார். இப்போது அரசு இந்த பக்கம் இப்படி சொல்லுது, ஆனால் இந்த போராட்டம் நின்றுச்சா என்ன? போராட்டம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. S.I.R பணிகளில் ஈடுபடாதவர்கள் இப்போ ஈடுபடாமல் தானே இருக்கிறாங்க. அப்போ அரசினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது? அவங்கள வேலை செய்ய வேண்டான்னு தான் சொல்கிறாங்க. வெளியில் சும்மா ஒரு சும்மா பேச்சுக்கு தான் வந்து இந்த மாதிரியான அறிவிப்புகள்லாம் வெளியிடுறாங்கன்னு அதிமுக ஆதரவாளர்கள் சிலர்லாம் சொல்கிறாங்க.
இது உள்ளுக்குள்ளே நடக்கிற அரசியல் தான். இது உள்ளுக்குள்ளே உண்மை நிலை என்ன அப்படிங்கிறது நம்ம அரசு நிர்வாகத்துக்குள்ளே உள்ளே இறங்கி என்னன்னுதுன்னு பார்த்தா தான் தெரியும். ஆனால் இப்படியாப்பட்ட குற்றச்சாட்டுகள், பரஸ்பர குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்படுது ரெண்டு பக்கமும். இதில் ஆளும் அரசு ஏன் தூண்டிவிட போகுது அப்படிங்கிற விஷயத்தை அப்பாவு சில கருத்துக்கள் பதிவு பண்ணுறாரு சபாநாயகர் அப்பாவு. இன்னொரு பக்கம் சபாநாயகர் பேச வேண்டிய பேச்சா இது, அவர் திமுகவினுடைய பேச்சாளரா அப்படின்னும் கேட்குறாங்க. இருந்தாலும் அவர் அதுக்கு விளக்கங்கள்லாம் கொடுக்குறாரு. அதாவது S.I.R பணிகளுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்று நினைக்கிற ஆளும் கட்சியினர் ஓப்பனாகவே டைரக்டாகவே அதை எதிர்த்து போராட்டத்திலேயோ இல்லை அதாவது போராட்டம் ஈடுபடுவது இல்லை பணி நிறுத்தம் பண்ணுவது இதெல்லாம் பண்ணுறதுன்னா ஓப்பனாக சொல்லிகிட்டே பண்ணுவாங்க. இப்படி S.I.R பணிகளில் ஈடுபடுபவர்களை தூண்டிவிட்டு பண்ணணுன்ற அவசியம் இல்லைன்ற மாதிரி அவரோட கருத்துக்களை முன் வச்சிருக்கிறார். ஸோ இதில் ரெண்டு பக்கமும் அவங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக இந்த S.I.R முன் வச்சு அவங்களுடைய வார்த்தை மோதல்கள், கருத்து மோதல்கள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நடுவில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறது என்னவோ இந்த பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிற வருவாய்த்துறை அலுவலர்களும் அங்கன்வாடி பணியாளர்கள், ஆசிரியர்கள் இவங்க தான். அவங்களுடைய நிலைமை வந்து இருதரப்பும் புரிஞ்சுக்கிறாங்களா? அவங்களுக்கு உண்மையிலேயே ஆதரவாக போய் நிற்கிறாங்களா? அவங்களோட பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன்ஸ் ஏதாவது சொல்கிறாங்களா? அதுதான் என்னன்னு தெரியல. இதில் அவங்க சொல்கிற ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்கப்படலை அப்படிங்கிற அந்த, அதாவது S.I.R பற்றின விஷயங்களை அந்த பிஎல்ஓக்களாக செயல்படுறவங்களுக்கு ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்கலன்னு விஷயத்தை அந்த குற்றச்சாட்டை முன் வச்சு பார்க்கும்போதே அந்த குற்றச்சாட்டுக்கான பொறுப்பேற்க வேண்டியது மாநில அரசு தான் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது, ஒரு கருத்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இல்லை அது தேர்தல் ஆணையம் தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்கிறாங்க. ஆக்சுவலி மாநில அரசும் தேர்தல் ஆணையம் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கான ட்ரைனிங்ஸை கொடுத்துருக்கணும் அப்படின்னு இதில் பொறுப்பாக இது எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பிரச்சனைக்கான பொறுப்புகள் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பிரச்சனைகளோட விளைவுகளை ஒரு சாரார் தலையில் சுமத்துறாங்க. அதனுடைய உச்சபட்ச விளைவாக இதில் ரொம்ப மனம் பலகீனமடைந்தவர்கள் தற்கொலைக்கு ஈடுபடும் நிகழ்வுகள் வரைக்கும் அது போய் சேருது. அந்த மரணங்களுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்கிறதுன்னு தெரியலை. அதுக்கு ஏற்றுக்க மாட்டாங்க, பொறுப்பு ஏற்றுக்க மாட்டாங்க. என்ன ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தான் குறை சொல்லுவாங்க. ஸோ இதில் பொத்தாம் பொதுவாக S.I.R என்பது கண்டிப்பாக தேவைதான். ஆனால் அது இது குறுகிய காலத்துக்குள்ளே பண்ணணுமான்றது தான் மிகப்பெரிய கேள்வி. இதை ஆதரிக்கிற அதிமுகவும் கூட, அதிமுக ஆதரவாளர்கள் சொன்னாங்கன்னுலாம் சொன்ன இல்லையா, அவங்களும் கூட இந்த விஷயத்தை அவங்களும் ஓகேன்னு ஒத்துக்கிறாங்க, ஆமாம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. இது கொஞ்சம் டைம் எடுத்து செஞ்சுருக்கலாம் அப்படின்றது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு ட்விஸ்டிங்கான ஒரு கொஷினாக எனக்கு ரீசெண்டாக இன்டர்வியூ கொடுத்த ஒருத்தர் ஒரு விஷயம், அது ஒரு இன்டர்வியூவில் சொல்லலை, பட்டு அதை மறந்துட்டேன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் சொன்னாங்க. இந்த S.I.R பணிகள் 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது ஏன் எடுக்கலை, சட்டமன்ற தேர்தலின் போது ஏன் எடுக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி. இது பாஜகவுக்கு முன்வைக்கிற கேள்வி தான்.
ஏன்னா இந்த S.I.R மூலமாக பாஜக ஆளாத மாநிலங்களில் இல்லை கண்டிப்பாக ஆட்சி அமைச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிற அந்த மாநிலங்களில் தங்களுக்கு சாதகமான சூழல்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு தான் இத்தகைய S.I.R நிலைப்பாடை கொண்டு வராங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் அவங்களுக்கான தேர்தல், அதனால் அதில் இதை பண்ண மாட்டாங்க. சட்டமன்ற தேர்தல் வந்து இங்கே மாநிலங்களுக்கானது. ஸோ அந்த மாநிலத்தில் அவங்களோட ஆட்சி நிறுவனம்னு நினச்சாங்கன்னா இந்த S.I.R பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு அவங்களே இந்த கருத்துக்கள் சொல்கிறவங்களையும் சொல்கிறாங்க. ஸோ இதில் நிறைய அரசியல் விளையாட்டுக்கள் தான். இந்த அரசியல் விளையாட்டுக்களில் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிறது என்னவோ ஊழியர்கள் தான். அவங்களுக்கான சொல்யூஷன்ஸை கொஞ்சம் சொல்லி S.I.R பணிகள் அவசியம்தான், அதை கண்டிப்பாக பண்ணணும். பட் அதை இத்தகைய அதாவது ஒரு தற்கொலை வரைக்கும் போகிற அளவுக்கான மன உளைச்சல்கள் இல்லாமல், ஏன்னா அவங்க யாரும் இந்த S.I.R பணிகளை செய்ய மாட்டோம், S.I.R பணிகளே செய்ய மாட்டோம் அப்படின்னு யாரும் சொல்லலை, அவங்களாம் எடுத்து பண்ணுறாங்க. ஆனால் அவங்க இந்த மன உளைச்சல் இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு ப்ராப்பர் டைம் வேணும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த டைம் எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தான் ஒரு மிக விவாதத்திற்குரிய ஒரு கேள்வி. ஸோ இதற்குரிய பதில்கள் சொல்ல வேண்டியவர்கள், நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள் எடுப்பார்களா அப்படின்னு கண்டிப்பாக இது வந்து எல்லாரும் தான் பொறுப்பேற்றுக்கணும். இதுக்கு அவங்க தான் காரணம் இவங்க தான் காரணம்னு குத்தம் சொல்ல வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதையெல்லாம் முன் வச்சுருவோம். இது பற்றின உங்களோட கருத்துக்களையும் கண்டிப்பாக மக்கள் இதை ஃபேஸ் பண்ணுறீங்க, இந்த S.I.R குழப்பமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஃபேஸ் பண்ணுறீங்க. ஸோ இந்த S.I.R எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிறத மக்களாக இருந்தாலும் சரி, இதில் பணியில் ஈடுபட்டிருக்கும் ஊழியர்களாக இருந்தாலும் சரி, உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக இது பற்றி ஒரு பெரிய விவாதம் தேவைப்படுகிறது, விவாதிப்போம். மறுபடியும் அடுத்த சில தகவல்களோடு சந்திக்கிறேன். நன்றி.